எனக்கு இந்த கம்பி வச்சுட்டு நான் என்னை பார்க்கறதுக்கு அழகா இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இன்விசிபிள் பிரேசஸ் வந்து இன்விசிலைன்னு சொல்லுவோம். அந்த அலைனர்ஸ் வந்து போடும்போது நமக்கு பார்க்கறதுக்கு அவங்க வந்து எதுவுமே போடாத மாதிரி தான் இருக்கும். பல்லு இல்லைன்னா நம்ம ரெண்டு விதமாக கட்டலாம் சார், மூணு விதமாக கட்டலாம்.
ஓகே.
என்னன்னா எடுத்து போடுற மாதிரி பல்செட் மாதிரி போடலாம். அது வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது ஆக்சுவலி.
ஓகே.
Because நம்ம டெய்லி போட்டு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அது க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இன்னொன்று என்னென்னா டென்டல் பிரிட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு ரெண்டு பில்லர் மாதிரி சப்போர்ட்டு, நம்ம பல்லு ரெண்டு பக்கத்து பல்லு சப்போர்ட் எடுத்துட்டு பிரிட்ஜ் மாதிரி போடுவோம். இப்போ ஆக்சிடென்ட்ஸில் அந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணுவோம் ஆக்சுவலி. ஸோ இப்போ எப்படின்னா ஃபஸ்ட்டு மேலே வாய் கீழே வாய் கரெக்டாக வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் ஆக்சுவலி. ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸேஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்கேஸ் ஏதாவது தாடை உடஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிளேட் மாதிரி போட்டு வந்து அதை சரி பண்ணுவோம் ஆக்சுவலி.
டாக்டர், இப்போ வந்து விபத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒரு பல்லு போயிடுது. அவர் வந்து பல்லு கட்டணும் அப்படின்னாக்கா, அஹ், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்ல கேட்டேன், அது ஃபோர்ஸ்லின் பிரிட்ஜு அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்து செராமிக்னு சொன்னாங்க. ஆ, அப்படின்னா என்ன டாக்டர் அது? ஃபோர்ஸ்லின் பிரிட்ஜுனா என்ன, செராமிக்னா அது எப்படி பண்ணுறீங்க?
ஆக்சுவலி வந்து இப்போ இப்போ வந்து ஆக்சுவலி பல்லு இல்லைன்னா நம்ம ரெண்டு விதமாக கட்டலாம் சார், மூணு விதமாக கட்டலாம்.
Okay.
என்னன்னா எடுத்து போடுற மாதிரி பல்செட் மாதிரி போடலாம். அது வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது Actually.
Okay. Okay.
Because நம்ம டெய்லி போட்டு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அது க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இன்னொன்று என்னென்னா டென்டல் பிரிட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு ரெண்டு பில்லர் மாதிரி சப்போர்ட்டு, நம்ம பல்லு ரெண்டு பக்கத்து பல்லு சப்போர்ட் எடுத்துட்டு பிரிட்ஜ் மாதிரி போடுவோம் ஆக்சுவலி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஜென்ரலாக சொல்லணும்னா எப்படின்னா இப்போ ஒரு பிரிட்ஜ் கட்டுவாங்க. பிரிட்ஜ் எப்படி கட்டுவாங்க சார்?
Okay.
ரெண்டு பில்லர் சப்போர்ட் எடுத்துட்டு தானே Bridge கட்டுவாங்க.
System. ஓகே.
அது அதே மாதிரி தான் பக்கத்து பல்லு சப்போர்ட் எடுத்துட்டு ஸோ அதுக்கு வந்து பிரிட்ஜ் மாதிரி கட்டுவாங்க ஆக்சுவலி.
Okay.
So அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ்டாக வந்து நம்ம பிரிட்ஜ் கட்டலாம். இல்லை உங்களுக்கு வந்து எனக்கு பக்கத்து பல்லு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இம்ப்ளான்ட்ஸ் மாதிரி கூட போடலாம் சார்.
Okay.
இம்ப்ளான்ட்ஸ்னா என்னென்னா அந்த எலும்புக்குள்ளே ஒரு டைட்டானியம் ஸ்க்ரூ மாதிரி வந்து இன்செர்ட் பண்ணுவோம். பண்ணிட்டு ஸோ அது வந்து நல்ல எலும்பு ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே வந்து தனியாக ஒரு கேப் போட்டுப்போம் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி வந்து டென்டல் இம்ப்ளான்ட்ஸில் வந்து நிறைய வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்திருக்கு. ஸோ டென்டல் இம்ப்ளான்ட்ஸில் வந்து நமக்கு ஜிர்கோனியா இம்ப்ளான்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கு. செராமிக் நீங்கள் கேட்டீங்க இல்லையா சார், செராமிக் இப்போ ஆக்சுவலி வந்து எல்லாரும் பல்லு கலர் மெட்டீரியல் தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலி. அது என்னன்னா செராமிக், அதில் வந்து மெட்டல் கண்டென்ட் இருக்காது ஆக்சுவலி. ஸோ இப்போ மெட்டல் கண்டென்ட் இல்லாத போது பல்லு கலரில் இருக்கும்போது ஒன்று ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும், அட் the same time வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் ஆக்சுவலி.
Okay.
ஈஸ்தட்டிக்கலாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி வந்து அதுக்கேற்ற மாதிரி கம்ப்யூட்டரைஸ்டு கேட் கேம் டெக்னாலஜியில் வந்து இந்த க்ரௌன்ஸ் எல்லாம் வந்து மேக் பண்ணி கொடுப்பாங்க ஆக்சுவலி.
ஓகே.
இப்போது இந்த கேட் கேம் டெக்னாலஜிலவே நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு சார் இப்போது. ஏன்னா இப்போது லேப்ஸ் வந்து எப்படின்னா நமக்கு வந்து டென்டல் கிளினிக்ஸ் அட்டாச்சாகவே லேப்ஸ் வந்து நிறைய பேருக்கு வச்சிட்ருக்காங்க. இப்போ எப்படின்னா அது வந்து இப்போ பேஷண்ட் வந்தாங்கன்னா நம்ம வந்து இமீடியட்டாக ஸ்கேன் எடுத்துட்டு நம்ம அதை அப்படியே வந்து த்ரீ டி பிரிண்டிங்கில் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அது அப்படியே வந்து நம்ம கேட் கேம் மில்லிங் மிஷினில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ அது வந்து within twenty eight twenty four hours to forty eight hours வந்து நம்ம க்ரௌன் ரெடி ஆகி நம்ம இமீடியட்டாக வந்து நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம் ஆக்சுவலி.
ஒரு பக்கம் வந்து விபத்துல பாதிக்கப்பட்டு தாடையே சில பேருக்கு போயிடுது அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஆ- நப- நபர்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி வந்து ஆக்சுவலி இப்போ வந்து ஆக்சிடென்ட்ஸில் தான் அந்த மாதிரி நடக்கும் சார். இப்போ ஆக்சிடென்ட்ஸில் அந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணுவோம் ஆக்சுவலி. ஸோ இப்போ எப்படின்னா ஃபஸ்ட்டு மேலே வாய் கீழே வாய் கரெக்டாக வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் ஆக்சுவலி. ஃபஸ்ட் ஃபிக்ஸேஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்கேஸ் ஏதாவது தாடை உடஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிளேட் மாதிரி போட்டு வந்து அதை சரி பண்ணுவோம் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ். இதெல்லாம் வந்து என்னென்னா ஆக்சிடென்ட்ஸில் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் வந்து நடக்கும் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது அந்தந்த டைமில் கரெக்டாக எந்த ப்ரொசீஜர் தேவைப்படுதோ அது வந்து நம்ம பிளேட் வச்சு வந்து நம்ம டைட்டானியம் பிளேட் மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம் ஆக்சுவலி.
நல்ல விஷயம் டாக்டர். இப்போ நிறைய பேருக்கு வந்து பல்லு வெளியே துருத்திக்கிட்டு இருக்கும். சில பல்லு வந்து இந்த ஜா வந்து இப்படி வந்துருக்கும், அது வந்து அப்படி போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி கம்பி கட்டுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி அது பல்லுல கல் எப்படி டாக்டர் இது?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி வந்து எப்படின்னா சார், இப்போ வந்து அது ஆக்சுவலி அதுலவே நிறைய வந்து அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு பல்லு வந்து ஒரு கரெக்டான அலைன்மெண்ட்ல இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஈவனில் ஒரு ஈவனில் இல்லைன்னா யூஸ்வலி ஒரு பதினாலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே வந்து நமக்கு பால் பல்லெல்லாம் விழுந்துட்டு பர்மனெண்ட் பல்லெல்லாம் வந்துடும் ஆக்சுவலி, ஓகேங்களா?
ஒரு ஈவன்ல இல்லை. ஓகே.
ஸோ அந்த பர்மனெண்ட் பல்லெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த கம்பி வச்சுட்டு நம்ம வந்து அந்த பல்லெல்லாம் வந்து அலைன் பண்ணுவோம் ஆக்சுவலி. எப்படின்னா இப்போ வந்து அதுலவே வந்து பேசிக்காக நார்மலாக வந்து நம்ம கம்பி ஒன்று ஒன்றா ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரேசஸ் மாதிரி போட்டுட்டு கூட நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த ரொம்ப அன்அலைன்டாக இருக்கிற பல்லு கூட வந்து நம்ம இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட்டில் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் ஆக்சுவலி. ஸோ இன்னொன்று என்னென்னா அதுலவே அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. என்னென்னா நமக்கு வந்து அலைனர்ஸ்ன்னு சொல்லுவோம், இன்விசிபிள் அலைனர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது என்னன்னா ஒரு கிளிப் மாதிரி தான் இருக்கும். அது வந்து நம்ம பல்லுக்கு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபோர்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டியோ செவன் டேஸ்க்கு ஒரு depends on the case. So அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பல்லு வந்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் வந்துடும். அது டிபெண்ட்ஸ். இப்போ ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன் ஆகும், ஒன் இயர் டியூரேஷன் ஆகும், one and half year duration ஆகும். அது டிபெண்ட்ஸ் ஆன் the case வந்து அதை நாங்கள் ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி ஸ்கேன் எடுத்துட்டு, ஸோ அதுலேருந்து எவாலுவேஷன் எடுத்துட்டு நம்ம வந்து அது வந்து டெலிவரி பண்ணுவோம் ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து அது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு சார். இப்போ யாருமே வந்து எனக்கு இந்த கம்பி வச்சுட்டு நான் என்னை பார்க்கறதுக்கு அழகா இல்லை அன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இன்விசிபிள் பிரேசஸ் வந்து இன்விசிலைன்னு சொல்லுவோம். ஸோ ஆக்சுவலி அலைனர்ஸ், அந்த அலைனர்ஸ் வந்து போடும்போது நமக்கு பார்க்கறதுக்கு அவங்க வந்து எதுவுமே போடாத மாதிரி தான் இருக்கும். Because அது கிளியராக இருக்கும். ஸோ நம்ம போடும்போது அது ரொம்ப வந்து கிளியராக இருக்கும். பேஷண்ட்டுக்கு வந்து ஈஸ்தட்டிக்கலி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் ஆக்சுவலி.
ஒரு ஒரு பல்லுக்கும் இன்னொரு பல்லுக்கும் அது நடுவு நடுவில் வந்து ரெண்டு மூணு பல்லு உடச்சி போச்சுன்னா அதை வந்து நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுவீங்க? அது எப்படி இது பண்ணுவீங்க? அது ஒ- ஒ- இந்த வரிசையாக பல்லெல்லாம் வரிசையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ கடைசியில் வந்து ரெண்டு பல்லு மூணு பல்லு இல்லைனாக்கா அதுக்கு என்ன பண்ணுவீங்க? டு- அந்த அதாவது நான் சொல்கிறது வந்து போலி பற்கள்னு சொல்லுவாங்க, அதாவது டூப்ளிகேட்டாக.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி அந்த இடத்துல கேப் மாதிரி போட்டுருவீங்களா இல்லை அப்படியே பர்மனெண்ட்டாகவே போட்டுருவீங்களா doctor?
அதுதான் சார். அதில் ரெண்டு விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது.
Okay
நம்ம பிரிட்ஜ் மாதிரி பல்லு இல்லைன்னா பிரிட்ஜ் மாதிரி கட்டிக்கலாம். பல்லு இருந்துச்சுன்னா மற்ற பல்லு பக்கத்து பல்லு சப்போர்ட் எடுத்துட்டு நம்ம பிரிட்ஜ் மாதிரி கட்டலாம்.
okay okay
இல்லை பல்லே இல்லாட்டி பட்சத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இம்ப்ளான்ட்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பல் செட்டு வந்து இம்ப்ளான்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்.
okay டாக்டர், இப்போ இந்த டீத் ப்ளீச்சிங் சொல்கிறாங்க டாக்டர், அது வந்து பல்ல வந்து கொஞ்சம் எல்லாருமே வந்து சிரிச்சா ரொம்ப ஒயிட்னிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் எக்ஸாக்ட்லி.
அது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா?
ஆ அதுதான் சார். ஆக்சுவலி வந்து ஹெல்த்தியான்னு கேட்டிங்கன்னா ஓகே, அது வந்து அதில் ஹார்ம் எதுவும் இல்லை. இப்போ வந்து ஒரு ஒருத்தங்களும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ வந்து டீனேஜர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பல்லு கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சீரியல் ஆக்டர்ஸு, டிவி ஆக்டர்ஸு இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த பல்லெல்லாம் வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும்னு அவங்க யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் ப்ளீச்சிங்ன்ற ஒரு ப்ரொசீஜர் வந்து அதில் பண்ணுவோம் சார். ஆக்சுவலி ஒரு கெமிக்கல் மாதிரி நாங்கள் அப்ளை பண்ணி அது வந்து பல்லு வந்து ஒரு shade or two shades brighter வந்து ஆக்கும் ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அது என்னன்னா நம்ம வந்து அது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடியோட நெக்ஸ்ட்டு ஷேடு ஒரு ஷேடு பிரைட்டராக வந்து பல்லு வந்து தெரியும் ஆக்சுவலி.
டாக்டர், பல்லை வந்து நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு பல் மருத்துவராக சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகள் என்னவா இருக்கும்? பல்லை நான் எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா.
அதுதான் சார். பல்லு வந்து க்ளீனாக வச்சுக்கணுன்னா டெய்லி வந்து two to three minutes brush பண்ணிக்கோங்க. அண்ட் டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணுங்க. Two two so two into two மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் பல்லு வந்து எந்த விதமான பெரிய ப்ராப்ளம்ஸ் வராமல் நீங்கள் க்ளீனாக வச்சுக்கலாம் ஆக்சுவலி பல்லு.
ஓகே. இந்த பேட் பிரீத் வருதுங்களா டாக்டர், அதுக்கு அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நிறைய இந்த அஹ், வாய்ப்பு கொப்பளிக்கிறது இந்த மாதிரி சொல்யூஷன் இருக்கா?
ஆமாம் ஆ ஆமாம் சார். அது ஆமாம், ஆக்சுவலி வந்து மவுத் வாஷஸ் இருக்குது சார்.
அது மாதிரி அது மாதிரி எதுக்கு ஏதாவது இருக்கா? ஓகே.
நம்ம அது வந்து ஆக்சுவலி பேட் பிரெத் ஏன் வரும்னா நமக்கு வந்து டிபாசிட்ஸ் வரும்போது தான் பேட் பிரெத்ஸ் வருது சார். ஸோ ஃபஸ்ட்டு அதை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம வந்து நல்லா ஏதாவது ஒரு after meal, after any meal நீங்கள் நல்லா வாய் மட்டும் கொப்பளிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா வாய் கார்கிள் பண்ணாலுமே ஏதாவது அந்த சாப்பாடு தங்கும்போது அது வந்து வெளியே வந்துடும் ஆக்சுவலி. ஸோ வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் அந்த பேட் பிரெத் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது சார்.
Okay doctor. அடுத்தது பசங்க இந்த ப- பெரியவங்களா இருந்தாலும் சின்ன சின்னவங்களா இருந்தாலும் சரி, குச்சி வச்சு பல்லு வச்சு குத்திக்கிட்டே இருக்காங்க. அது வந்து it's good good habit?
இல்லை sir, that is a very bad habit சொல்லுவோன்னா குச்சி வைக்கவே கூடாது சார். ஆக்சுவலி குச்சி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா பற்களுக்கு நடுவில் வந்து நமக்கு கேப்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஃபார்ம் ஆகும் ஆக்சுவலி. ஸோ ஜாஸ்தியாக கேப்ஸ் ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து சாப்பாடு மாட்ட ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு குச்சி வச்சு நீங்கள் குத்துறீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வந்து ஈறு வந்து என்ன ஆகும், ஈறு வந்து டேமேஜ் ஆகும். ஈறு வந்து டேமேஜ் ஆகிறதுனால அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆகும்.
Okay
inflammation form ஆகிறதுனால ஈறு வீக்கம் வரும் உங்களுக்கு. ஈருலேருந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது ஈருலேருந்து பிளட்டு வரும். ஸோ இதெல்லாம் வந்து வரும்.
okay.
ஸோ அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஃப்ளாசர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ ஹேண்ட் ஃப்ளாசர்ஸ், வாட்டர் ஃப்ளாசர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்கு. வாட்டர் ஃப்ளாசர்ன்றது வந்து நமக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி வரும். தண்ணி வந்துட்டு நமக்கு வாய் ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகும். ப்ளஸ் இன்னொன்று வந்து த்ரெட் ஃப்ளாசர் கூட இருக்குது. ஸோ நம்ம அந்த த்ரெட்டு வச்சு நல்லா வந்து ஃப்ளாஸ் வந்து ரெண்டு பல்லுக்கு பற்களுக்கு இடையில வந்து எந்தெந்த சாப்பாடு எதுவும் மாட்டுதுன்னா நம்ம அதை வச்சு ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் நம்ம கம்ஸ் டேமேஜ் பண்ணாமல் இருப்போம். ஸோ வந்து லேட்டரான் வந்து இந்த மாதிரி பெரிய கம் டிசீஸ் வராமல் வந்து நம்ம தடுத்துக்கலாம்.
இந்த பேஸ்ட்டு சொல்கிறாங்க டாக்டர்.
ஆமாம் சார்.
அந்த பேஸ்ட் போட்டு எப்படி ப- அஹ் நம்ம வந்து எப்படி ப்ரஷ் பண்ணுறது? சில பேர் போட்டு கரகரன்னு தேய்க்கிறாங்க. இப்படி எப்படி அப்படி அது ஏ- அதுக்கு அதுக்கு கொஞ்சம் மெத்தடு இருக்கா ஏதாவது இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார். ஆக்சுவலி ப்ரஷிங் டெக்னிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ என்னன்னா ஆக்சுவலி வந்து பேஸ்ட் வந்து ஜென்ரலி வந்து பேஸ்ட்டு வந்து எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும்னே வந்து நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலி. இப்போ என்னன்னா எப்போவுமே வந்து நீங்கள் பேஸ்ட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா அதுலவே வந்து உங்களுக்கு ஆஹ், எழுதுவாங்க, பி சைஸில் தான் எடுக்கணும். ஃபுல்லாக வந்து பேஸ்ட் எடுப்பாங்க ஆக்சுவலி.
ஆ
ஸோ அந்த மாதிரி வந்து எடுக்கக்கூடாது சார்.
இல்லை, விளம்பரத்தெல்லாம் ஃபுல்லாக தான் காமிக்கிறாங்க.
ஆமா. ஆக்சுவலி என்னன்னா நம்ம பி சைஸ்ல எடுக்கணும். அவ்வளோ எடுத்தா வந்து it is more than enough for our one time brushing actually. So இப்போ என்னன்னா ஆக்சுவலி வந்து எல்லாரும் வந்து மேலே கீழே இப்போ வந்து ஹாரிசான்டலாக பண்ணுவாங்க ஆக்சுவலி. ஓகேங்களா? ஹாரிசான்டலாக வந்து நம்ம பல்லு வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. So ups and downs motions வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ பேக் டூத்துக்கு வந்து நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் ரொட்டேஷனில் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த ரொட்டேஷன் கொடுக்கும்போது கம்ஸில் இருக்கிற அழுக்கு கூட வந்து நல்லா க்ளீன் ஆகிடும் ஆக்சுவலி. ஓகேங்களா? ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் கூட நீங்கள் வாய் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. டூ டு த்ரீ மினிட்ஸ் ப்ராப்பரான ப்ரஷிங் டெக்னிக் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்கனாவே உங்கள் பல்லு வந்து க்ளீனாக இருக்கும் ஆக்சுவலி.
ஓகே டாக்டர், அந்த பல்கூச்சம் சொல்கிறாங்க டாக்டர், சென்சிட்டிவ் டீத்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அது எதனால் வருது டாக்டர்? அது எப்படி வந்து அவாய்ட் பண்ணலாம்?
அதுதான் சார். ஆக்சுவலி இப்போ என்னன்னா இம்ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக்ஸ்னால தான் வந்து மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு பல் கூச்சம் வரும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, க்ளீன் பண்ணுற அன்ற பேரில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு பயங்கரமாக தேய்ப்பாங்க ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் பல்லு தேய தான் செய்யும் ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ராப்பரான டெக்னிக்கில் அண்ட் நம்ம என்ன ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பொறுத்து கூட இருக்குது. இப்போ ப்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பிரிசில்ஸ் இருக்குது, மீடியம் பிரிசில்ஸ் இருக்குது, ஹார்ட் பிரிசில்ஸ் இருக்குது. ஸோ வந்து ஓரளவுக்கு வந்து டீனேஜர்ஸ் எல்லாம் வந்து மீடியம் பிரிசில்ஸ் டூத் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து கொஞ்சம் ஓல்டேஜ் பீப்புள், கொஞ்சம் தேய்மானம் ஆல்ரெடி இருக்கான்னா அவங்க வந்து சாஃப்ட் பிரிசில்ஸ் டூத் ப்ரஷ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இதுக்கு மேலே வந்து பல் தேய்மானம் வந்து அவங்க இதுக்கு மேலே ஆகாமல் ஸ்டாப் பண்ணிக்கலாம். பல் தேய்மானம் வந்துச்சுனாலுமே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எனாமல் வந்து எரோட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம் ஆக்சுவலி. ஸோ எனாமல் போக போக நமக்கு என்ன ஆகும், ரெண்டாவது லேயர் டென்டின் வந்து எக்ஸ்போஸ் ஆகும். எக்ஸ்போஸ் ஆகும்போது நமக்கு பல் கூச்சம் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அவங்களால எதுவுமே வந்து ரொம்ப சூடாவோ ரொம்ப சில்டாவோ வந்து அவங்களால வந்து குடிக்க முடியாது ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா நம்ம ப்ராப்பரான ப்ரஷிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணால் நம்ம தாராளமாக வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே டாக்டர், நிறைய பேருக்கு இந்த வாய் புற்றுநோயின்றாங்க, சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி புகையில போடுறவங்களுக்குலாம் வாய் புற்றுநோயின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்,
இப்போ அந்த மாதிரி வாய் புற்றுநோய் வந்தவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அந்த புற்றுநோய் வந்தாக்கா அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்? இது மாதிரி ஒரு மூணு விதமான
அதுதான் சார். ஆக்சுவலி ஓரல் கேன்சர்ன்றது நிறைய ஃபேக்டர்ஸில் இருக்குது. இப்போ வந்து பான் பராக் சூயிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது ஆக்சுவலி.
ஓகே.
ஸோ இது என்னன்னா ஆக்சுவலி வந்து நமக்கு வந்துடுச்சுன்னா லைக் வந்து நம்ம லைஃப் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம வாழ்கிற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அது வராமே இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பான் பராக்கு இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணாமே இருந்தால் நல்லா இருக்கும். ஒரு வீடியோஸோ ஒரு இதுவோ கேன்சர் பேஷண்ட்ஸ் வீடியோஸோ அவங்களுக்கு வந்து நார்மலாக அவங்களுக்கு காமிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்து க்ரியேட் ஆகும். ஓகே, நம்ம இந்த மாதிரி ஆயிட்டோம்னா நம்ம என்ன ஆகும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு யோசனை வந்து அவங்களுக்கு ஒரு மனசில் வரும் ஆக்சுவலி. ஸோ அதுவே வந்து ஸ்லோவாக வந்து படிப்படியாக அவங்க வந்து குறைச்சிட்டு நம்ம இது பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இவ்வளவு நேரம் நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் அழகாக, தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக, விளக்கமாக பதில் சொன்ன டாக்டர் விஜயேந்திரன் மாதகி ரெட்டி சார் அவர்களுக்கு Rani Online சார்பாகவும் நமது குழுவின் சார்பாகவும் வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir.
Thank you.
Thank you.